Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ilayathalapathy vijay அரசியல் வரத்துக்கு ரெடியா இருக்காருப்பா. நான் விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னதே இல்லையே, அவர் விருப்பப்பட்டா வரலாம். மக்கள் இயக்கம் அப்படிங்கிற பேரா மாத்தி ஒரு கட்சிக்கான அடித்தளத்தை போட்டார். ஆனா இப்போ மெர்சல் பட போஸ்டர்ல இளைய அப்படிங்கிற பேர் எடுத்துட்டு வெறும் தளபதின்னு போட்டுட்டாரு. வணக்கம். tamilnadu டில் யார் வேணா வாழலாம்னு தெரியும், ஆனால் tamilnadu டை யார் வேணா ஆளலாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வர்றதுக்காக சும்மா பெயிண்ட் எல்லாம் பூசி அடித்தளம் பேஸ்மெண்ட்லாம் போட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ilayathalapathy vijay அரசியல் வர்றதுக்கு ரெடியாக இருக்காருப்பா. அவரோட பிறந்த நாளில் எஸ்வி சேகர் ஒரு ட்வீட்டை போட்டார். அதாவது வருங்கால முதல்வர் இளைய தளபதி விஜய்க்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டு மெர்சல் கிளப்பி விட, இன்னொரு பக்கம் எஸ்ஏசி வந்து கொக்கி போட்ட மாதிரி நான் விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னதே இல்லையே, அவர் விருப்பப்பட்டா வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் ஒன்று கொடுத்தாரு. அதுக்கேற்ற மாதிரி விஜய் ஒரு விஷயம் பண்ணார். என்ன தெரியுமா, இவ்வளோ நாள் இளைய தளபதி அப்படின்னு தான் நம்ம அவரை கூப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ மெர்சல் பட போஸ்டரில் இளைய அப்படிங்கிற பேர் எடுத்துட்டு வெறும் தளபதின்னு போட்டுட்டாரு. ஸோ அஃப்கோர்ஸ் இளைய தளபதி அப்படின்னு நம்மளாம் கூப்பிட்டுட்டு இருக்க thalapathy vijay அரசியலுக்கு வரதுக்கு ரெடி. நம்ம tamilnadu டை பொறுத்த வரைக்கும் வரமா சாபமா அப்படின்னு தெரியல. ஒரு நடிகர் தமிழ் சினிமாவில் நடிச்சு நிறைய ரசிகர்களை சம்பாரிச்சு மாஸ் படங்கள்லாம் நடிச்சு நிறைய ஹிட்ஸ்லாம் கொடுத்துட்டாரு அப்படின்னா நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் அவர்கிட்ட போய் நீங்கள் அடுத்தது என்ன படம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்களோ இல்லையோ, நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா, அரசியல் ஆசை இருக்கா அப்படின்ற கேள்வி தான் கேட்பாங்க. இதே மாதிரி கேள்வி விஜய் கிட்டையும் கேட்கப்பட்டது. விஜயும் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோ ஆகி நிறையா ரசிகர்களை சம்பாரிச்சாரு. இளைய தளபதி அப்படின்னு அவரை எல்லாருமே அன்பாக கூப்பிட ஆரம்பிச்சாங்க. நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு அப்பப்போ சிரிச்சு மழுப்பிட்டு இருந்தாரு. சரியான ஒரு பதில் சொல்லவே இல்லை. ஆனால் சைடில் அவரோட படத்தில் பஞ்சு வசனங்கள், பாடல் வரிகளில் வந்து தொண்டர்கள்லாம் இனிக்கிற மாதிரி ரசிகர்கள் கிட்ட பேசுகிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டே இருந்தார். ஆனால் 2009ஆம் ஆண்டு தான் ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்பட்டுச்சு. அது என்னன்னா, அவரோட ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கம் அப்படிங்கிற பேராக மாற்றி ஒரு கட்சிக்கான அடித்தளத்தை போட்டார். ஆனால் அந்த மக்கள் இயக்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட ரசிகர் மன்றத்துக்கு கொடியும் டிசைன் பண்ணார். அதுலேருந்தே விஜய் அரசியல் ஆசையில் எந்த அளவுக்கு தீர்வாக தெளிவாக இருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆனால் விஜய் ரொம்ப நிதானமாக செயல்பட்டார் அப்படின்னே சொல்லணும். எப்போ அவரை சுற்றி அரசியல் நிகழ்ந்தாலும் அதுக்கான தெளிவான ஒரு பதில் கொடுக்காம அப்பப்போ இன்டைரக்டான பதில்களே கொடுத்துட்டு வந்தார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஒரு ஆழமான கடல், அதில் கால் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டயலாக்ஸும் சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் பற்றின புத்தகங்கள்லாம் படிச்சுட்டு இருக்கேன், ஒரு மனுஷனாக நான் தயாராகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் சொல்லிட்டு இருந்தார். அடுத்தபடியாக புதுவையில் ஒரு பெரிய மாநாட்டை கூட்டி புதுவை முதலமைச்சராக இருந்த வைத்தியலிங்கத்துக்கு முன்னாடியே ஏழை மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சார். அந்த மீட்டிங்கில் கூட அரசியலுக்கு வர்ற முடிவை நான் நிதானமாக தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விஜய் அரசியலை விட்டாலும் இல்லை அரசியல் விஜயை விட மாட்டேங்குது, அவரை சுற்றி சுற்றி தான் வருது, இந்த கேள்விகள் எப்பவுமே அவர் முன்னாடி வைக்கப்படுது அப்படிங்கிற விஷயம் tamilnadu மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது டெல்லிக்கு போய் ராகுல் காந்தியை சந்திக்கிறாரு. ஒரு ஃபோட்டோ கூட அவர் கூட எடுத்து போடுறாரு. எல்லாருமே காங்கிரஸ்ல சேர போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருக்கும்போது மக்கள் இயக்கம் சார்பில் அண்ணா ஹசாரேவோட ஊழலுக்கு எதிரான போராட்டத்துக்கு முழு ஆதரவை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இன்ட்ரெஸ்ட்டை காமிச்சாரு. இன்னொரு பக்கம் நம்ம தமிழகத்தில் மீனவர்களை அப்பப்போ இலங்கை கடற்படை தாக்குறாங்க, சில நேரத்தில் சுட்டு கொன்னுடுறாங்க அப்படிங்கிறதுனால நாகையில் மக்கள் இயக்கம் சார்பில் நடந்த ஒரு மீட்டிங்கில் இதுக்கு எதிராக வந்து பேசினார். அதாவது தமிழன் மேலே ஒவ்வொரு அடி விழும் போதும் அது என் மேலே விழுற அடி அப்படிங்கிறதெல்லாம் பேசணுன்னா விஜய் அரசியலுக்கு வரதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காரு அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ட் அவரோட காவலன் ரிலீஸு, தலைவா படம் ரிலீஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய விஷயமா வந்து மாறி போச்சு. ஏன்னா அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் விஜயோட அரசியல் ஆசை வழக்கம் போல் சுத்தமாக பிடிக்கல. முக்கியமாக அவரோட தலைவா படத்தப்போ ஒரு விஷயமாச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவா அப்படிங்கிற பேரை கூட மன்னிச்சு விட்டுருவோம்பா, கீழே டைம் டு லீடுன்னு போட்டார்ல, இவருக்கு பிரச்சனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அப்போது ஆளுங்கட்சியாக இருந்தவங்க, ஆட்சியில் இருந்தவங்க இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் நிறைய பிரச்சனைகள் பண்ணாங்க. இதெல்லாம் தாண்டி விஜய் வந்தது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் அரசியல் பற்றி அதிகமாக பேசாமல் கொஞ்சம் ஒதுங்கியே இருந்தார். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தலைவா படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் உங்களுக்கு அரசியல் வரதுக்கு ஆர்வம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி கேட்குறப்போ விஜய் ஒரு விஷயம் சொன்னார். நீங்களா தான் அப்படிலாம் எழுதிக்கிறீங்க, நான் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கிட்டாரு. அண்ட் அவரோட வேலாயுதம், காவலன், தலைவா இந்த மாதிரி படங்கள்லாம் தொடர்ந்து பிரச்சனைக்குள்ளே போகுது அப்படின்னு தெரிஞ்சோன்னே அவருக்கு மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசருக்கும் அது ரொம்ப சஞ்சலமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அரசியல் பற்றி பேசாமல் கொஞ்சம் ஒதுங்கியே இருந்தார். அதுக்கேற்ற மாதிரி அதுக்கப்புறம் அந்த விஜயோட படங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்டு எந்த பிரச்சனையுமே இல்லை. பின்பு ஒரு தனியார் ஆங்கில தொலைக்காட்சியில் விஜயை பேட்டி எடுக்கிறாங்க. நீங்கள் பண்ணுற விஷயங்கள்லாம் பார்த்தா உங்களுக்கு அரசியல் இன்ட்ரெஸ்ட் இருக்க மாதிரி இருக்கே, எப்போ அதை பற்றி ஓப்பனாக பேசுவீங்க அப்படின்னு கேட்டப்போ விஜய் ஒரு விஷயம் சொல்கிறாரு. நான் ஒரு நடிகனாக வந்தேன், இன்றைக்கி பெரிய நடிகனாக உட்காந்துருக்கேன், நாளைக்கு சூழ்நிலை என்னை எப்படி மாற்றுமோன்னு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் அப்படிங்கிற இடத்துல உட்கார்றதுக்கு நானும் என்னை தயார்படுத்திக்கணும், அதனால் என்ன தயார்படுத்திக்க முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு எதாவது நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் என்னோட ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றி நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கேன். முக்கியமாக என்னோட ரசிகர்கள் மூலியமாக இந்த பேஸை ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருக்கேன். ஃபியூச்சரில் எதுவாக இருந்தாலும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போது ரஜினிக்கும் விஜய்க்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. அரசியல் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரஜினி மாதிரியே தான் விஜயும். அதாவது வருவார் அப்படின்னு தோணுது, ஆனால் எப்போ வருவார் எப்படி வருவார்னு யாருக்குமே தெரியாது. இப்போ தமிழகத்தோட அரசியல் நிலைமை பற்றி பார்த்தா தமிழகத்தில் ஒரு அரசியல் வெற்றிடம் இருக்குது அப்படிங்கிறது சாமானிய மக்களுக்கே தெரியும், ரஜினிக்கும் விஜய்க்கும் தெரியாத என்ன? அதனால தான் இவ்வளோ ஆக்டிவாக அவங்களோட அரசியல் களத்தை அமைச்சுக்கிறதுக்கு எல்லாருமே துடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உண்மை நம்மளுக்கு புரிய வரும். இப்போ விஜய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ரசிகர்கள் கிட்ட இதை பற்றி அடிக்கடி ஆலோசனை நடத்திட்டே இருக்காரு, அரசியல் பேசுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அவர் பண்ண நிறைய பப்ளிக் அப்பியரன்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வெளிப்படுத்தியிருக்காரு. மோடியோட டிமானிட்டைசேஷன் பற்றி அவர் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு, அதுலேயே அவரோட கருத்துக்கள்லாம் ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருந்தாரு. அண்ட் ரீசெண்டாக நடந்த ஒரு விருது வழங்கும் விழாவில் அரசியல் பேசுறதுக்கான சான்ஸே இல்லைனா கூட விவசாயிகள் பற்றி பேசி நல்லரசு ஆகணும், வல்லரசு ஆகிறதோட நல்லரசு ஆகிறதா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் முன்னெடுத்து வச்சிருந்தாரு. இதுலேருந்தே எங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ, எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கே அவரோட அரசியல் ஆசை, அரசியல் நோக்கத்தை வெளிப்படுத்துறத ஓப்பனாக பண்ணிட்டு இருக்காரு thalapathy vijay. சரி, இவ்வளோ பேர் இவ்வளோ விஷயம் நினச்சாலும் விஜய் என்ன நினைக்கிறாரு? ஒரு பேட்டியில் விஜய் சொல்லியிருந்தாரு, எனக்கு எவ்வளோ பட்டங்கள் இருந்தாலும் ரசிகர்கள் கொடுத்த இளைய தளபதி பட்டம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அதை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னவர் இப்போ மெர்சல் படத்துக்காக thalapathy vijay அப்படின்னு பேரை மாற்றிருக்காருன்னா ஏதோ நம்மளுக்கு அறிகுறி கொடுக்குறாருன்னு தானே அர்த்தம். ஸோ விஜய் வந்து அரசியலில் குதிக்க ரெடியாக இருக்காரு. அவங்களோட ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க? அவரோட டைலாக் தான் ஐ ஆம் வெயிட்டிங். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நம்ம Vikatan டிவிக்கு. நன்றி.